புளியம்பட்டியில் வள்ளி கும்மி நடன நிகழ்ச்சி. ஒரே சீருடையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாரம்பரிய பாடல்களை பாடியவாறு கும்மி ஆட்டம் ஆடி மகிழ்ந்தனர். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு காந்திபுரம் பகுதியில் சித்தி விநாயகர் நண்பர்கள் சார்பில் பவானிசாகர் சாலை எஸ்ஆர்டி நகர் அருகே இரண்டு அடியில் நூற்றி எட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இரவு காந்திபுரம் பகுதியில் சித்தி விநாயகர் சிலைக்கு பூஜைகள் செய்து ஸ்ரீ வட்டமலை ஆண்டவர் கலைக்குழுவின் பாரம்பரிய வள்ளி கும்மி நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வள்ளி கும்மி கலைக்குழுவினர் ஒரே சீருடையில் சிறியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாரம்பரிய பாடல்களை பாடியவாறு நடனமாடினர். இதனை திரளான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
சொந்தங்களை கும்பிட்டு.
நானே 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 நானே.